இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏலக்காய் செடியை பார்க்க வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
வந்தா தெரியும்.
பாருங்க.
வேற என்ன
ஏ வா காமிக்கிறேன் ஏலக்காய்.
சும்மா ஒரு காமி பார்த்தா அந்த சரசரமாக தள்ளுதுல்ல.
இந்த இருக்குப்பா,
வேலை பார்த்து வச்சிருக்காங்க, பார்த்தா சரசரமாக தள்ளுது.
இப்போதான் வேலை பார்த்து வச்சுருக்காங்க.
ஆமாம், இன்னும் ஒரு மாதத்துல நல்லா காய் வந்துடும்.
இந்த இருக்குது பாருங்க. ஒன்று பிடுங்கம்மா, நீ பிடிங்க, கையில் காமி. இந்த வீடியோ பிடி, நான் என்னை எடு, நான் காமிக்கிறேன்.
குடி குடி, மூக்கில் சளி வரப்போகுது நாளைக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஏலக்காய் செடி. இங்கே பாருங்கள், இதை தான் காய வச்சு நம்மளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பச்சை வாடை பயங்கரமாக இருக்குங்க.
காய் பெருசாக என்ன பெருசாக வரும் காய்.
இங்கே பாருங்கள்,
சும்மா ஒன்று போகணும்.
இந்தா
போதும்ப்பா போதும், ரொம்ப போகாதீங்க.
இந்த இது ஃபுல்லாக இங்கெல்லாம் பாருங்கள், சரசரமாக தொங்குது. நல்ல வாசனைங்க. இந்த இதை காமிங்க.
சும்மா எல்லாத்தையும் பிடுங்காதப்பா, சரக்கு மாத்திரம் மாட்டாங்க.
இங்கே பாருங்கள், நல்ல வாசனைங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வாசனை. இப்போயே நல்லா வாசனை அடிக்குது. அதே காஞ்சோன்னா நல்லா மணக்குது போல். இது வந்து எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாது. பழுத்தோன்னு எடுப்பாங்களா இல்லை இப்பயே எடுத்துருவாங்களா?
நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன்.
நெக்ஸ்ட் டைம் காட்டுவோமா? அது எடுக்கிறத நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறோம்.
நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன். சீசன் இல்லைப்பா, காய் எடுக்கிற சீசன் வந்தானே போய்
சீசன் இல்லை, அதனால் எடுக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறோம். நல்லா இருக்குங்க வாசனை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இது மேலையெல்லாம் எப்படிதான் ஏறி போகிறாங்களோ, எல்லாமே அப்படிதான் இருக்குது. இந்த அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், அது கூட மோசமாக இருக்குது. அதை போய் பார்ப்போம் எப்படிதான் ஏறுறாங்களோ சாமி. அல்டிமேட். இங்கே பாருங்கள் எப்படிதான் இதெல்லாம் ஏறுவாங்களோ. ஏமா இதில் எப்படி ஏறுவாங்க? ஏறிடுவாங்களா?
காலால் ஏறிடுவாங்க. பைக்கு பஸ் வருது பார்த்து வந்துடாத, மேலே ஏறி பாப்பா.
நெட்டுக்கு இருக்கே. சரிங்க, இப்போ கிளம்பலாமா? என்னை பார்த்து சிரிக்கிறாங்க என் பிள்ளைங்க. நட்டு கொத்தலாக இருக்குது. எல்லாருமே வீட்டு முன்னாடி ஏலக்காய் செடி வச்சுருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம்
ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் கம்பல்சரி வைப்பாங்கப்பா.
வச்சுருப்பாங்க. பூரா எப்படி நட்டு குத்தலாக இருக்குன்னு.
இது இதில் தான் இறங்கி அப்புறம் காய் பிடிங்கிறது, காய் பறிக்கிறது.
அங்கே ஏலக்காய் செடி அப்படி இருக்கே, அதில் எப்படி பிடுங்குவாங்க?
இறங்குவாங்கப்பா. அங்கே நம்ம பார்க்கறது அப்படி தெரியும். அப்படியே இறங்கி ஒவ்வொரு செடியில் உட்காந்து உட்காந்து எடுப்பாங்க.
வழி விழுந்துட மாட்டாங்களா?
ஆஹா, அதெல்லாம் ஒழுங்க மாட்டாங்க. அவங்களும் தெரியும், அவங்க டெய்லி எடுக்கிறவங்க பேலன்ஸ் பண்ணி எடுப்பாங்க.
நம்மளுக்கு பார்க்க இங்கேருந்து பயமாக இருக்குது.
மலங்காடுன்றது
எங்கே இருக்குது பாரு, பிளேஸ் சூப்பராக இருக்குது பாருங்க.
அது
பூரா நட்டு குத்தலாத்தே இருக்குது. ஏன் பாவா எது எடுத்தாலும் நட்டு குத்தலாத்தே இருக்குது.
நாட்டுக்குத்தலாக தான் இருக்கேன்.
எம்மா எப்படி தான் இறங்குறாங்க ஏறுறாங்களோப்பா.
நீ தான் பார்க்கணும் ஆசைப்படுறீங்க.
ஆ
ஹோட்டல் ஜூம் வந்துடும்.
எல்லாம்
இப்படிதான் இருக்கும் போல். மெயின்ல இருக்காது, எங்கோ கீழே கீழே தான் இருக்கு. இருக்காங்கன்னு பாருங்க. இந்த பெருசாக கண்ணாடியாக மின்னுது. சூப்பராக இருக்குது பார்க்க. இது என்னது மாலா?
தெரியலப்பா, ஹோட்டல் இன்னும் மால் மாதிரி கட்டுறாங்கன்னு தெரியல.
சூப்பராக இருக்குது. எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வந்ததுக்கு ஒரே ஒரு பலாப்பழம் பார்த்துட்டாங்க பாருங்க. வந்ததுக்கு ஒரே ஒரு பலாப்பழம் கண்ணுக்கே தட்டுப்படலை.
பேலா பேலா
இல்லாட்டி கொத்து கொத்தா தொங்கும்.
சாக்லேட்டுக்கு தனியா ஒரு கடப்பா.
வாப்பா என்ன போவான்.
90s kids முட்டாய். பார்த்தாலும் வெள்ளைக்காரவங்களாதே இருக்காங்க. தேக்கடி வந்திருக்கோம் நம்ம. இங்கே என்ன இவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. தேக்கடி ரோடு, தேக்கடி தேக்கடி. ஆ டைம் முடிஞ்சுச்சு, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். காடு ஆனை சவாரி பார்க்க போகிறோம் நம்ம. தேக்கடி வந்து டைம் முடிஞ்சுச்சு. வேணா எடுக்கலாம், நம்ம வீடியோ மட்டும் எடுக்கலாம். டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
டீ பிடிச்சிக்க.
ஆ நல்லா மெல்ல ஏறுங்க. பாருங்க, எல்லாம் ஆனை சவாரி போகிறாங்க. நல்லா தெரியுதே கீர்த்தி. ஆனை சவாரி போகிறாங்க எல்லாம் பாருங்க. கீர்த்தி ஆ ஆனை ஆனை சவாரி பாரு.
யானை சவாரி நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்குல்ல.
யானை சவாரிக்கு எவ்வளோ?
500 ரூபாவா?
யானை சவாரிக்கு மட்டுமா?
பாரு எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு யானை சவாரிக்கு.
அம்மா அம்மா அம்மா, யானை
இந்த பக்கம் போகிறாங்க. தொடுற மாதிரி தொடுற மாதிரி.
பார்த்ததே கிடையாது.
யானை பார்த்ததே கிடையாதான்.
எடுக்கிறாங்க,
எடுப்பாங்களே, வீடியோ எடுப்பாங்களே யானையில் போகிறது.
வீடியோ எடுக்கிறாங்க.
நிறைய யானை இருக்கு.
அம்மா போட்டு வருது ஒண்ணு.
எல்லாமே காது ஆட்டும். அதுக்கு பாரு எவ்வளோ கூட்டம்னு அலை மோதுது. ஒரு ஃபேமிலிக்கு 500 ரூபா வாங்க கொள்ளங்க. இப்படி ஒரு
இந்தா இப்படியே போய் அது அதுக்குள்ளே சுற்றி இப்படி வர்றது.
இப்படி வா, இங்கே பாருங்க, இப்படி இப்படி போயிட்டு இப்படி சுற்றி வர்றதுக்கு 500 ரூபா. அம்மா சாமி, இதில் நல்லா சம்பாதிக்கலாம்ப்பா. ஃபேமிலிக்கு 500 ரூபா மொத்தமாக ஒரு ஆணையில் உட்காந்துக்கிட்டா.
அதுக்கு எவ்வளவு கூட்டம்? இங்க பாருங்க, நெத்திய சுடி பாது கொலுசு வேற போட்டு வந்து.
கொலுசா
காய் கொலுசு இல்லை, அது அது கால் கட்டி வச்சா இந்த போன யானை வருது பாரு.
மரம் அங்கே பாரு, சப்போட்டா மரம். இந்தாய் இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்கு 500 ரூபாவா?
இப்படி போயிட்டு இப்படி வர்றது.
அப்பா எனக்கு அது வாய்ப்பாங்கப்பா அந்த வீடு.
ம்
மெதுவா வருது.
இதை கட்டுப்படுவாங்க போல.
ஆ சரி.
சரி சரி.
என்னென்ன குறும்புத்தனம்.
ஒன்று 50 ரூபா.
1 2
ரெண்டு இது 50 ரூபா.
இங்கே ஒரு நெக் கூட நல்லா இருக்கா? டெஸ்ட்டு
ஆ சூப்பராக இருக்கும்ப்பா. இந்த கேரளா ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
அம்மா
இன்னும் வாங்கி உனக்கு.
வேணாம் போ. இந்த பாப்பாங்க இருக்குல்ல, நல்லா இருக்கா? ம் தானி எங்கே செம்மையா? இங்க பாருங்க, என் பாப்பா ஐஸ்கிரீம் சாப்பிடுதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு சாக்லேட் நல்லா இருக்கா?
நீ மட்டும் சாப்பிடுற சாக்லேட்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே ஒருத்துங்க, நல்லா இருக்கு.
சாக்லேட் வேணும். சாக்லேட் இந்த நீ போப்ப, எனக்கு சாக்லேட்.
சரி கிளம்பலாமா? இங்கே வந்து கதகளி என்னென்ன ப்ரோக்ராம் பாவா இருக்குது?
ஆ
என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது? கதகளி, கத்தி சண்டை எல்லாமே இருக்கு.
கத்தி சண்டை, கதகளி,
ஆனால் ஒரு ஆளுக்கு 200 ரூபா. யானை சவாரி தாங்க கொள்ள 500 ரூபாங்க ஒரு ஃபேமிலிக்கு. இப்படி போய் இப்படியே வராங்க. ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன அது பாவா பார்க்க?
பைஸ்ன்னு சொல்லி.
பைசா.
ஆமாம், இந்த எல்லா அந்த பூச்செடி எல்லாம் இருக்கும்.
ம்
எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். சொல்லியிருக்கிறாரு, போய் பார்ப்போம்.
ம் ம் சூப்பராக இருக்குல்ல? நேந்திரன் சிப்ஸ் கடை நிறையா இருக்கு. பாருங்க, நேந்திர சிப்ஸ் மஞ்சள் மஞ்சேல்னு பூத்துக்கிட்டு.
இப்ப அது வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
இங்கே பாருங்க, நேந்திரங்காய் சிப்ஸு வரதே உரிச்சிக்கிட்டு இருக்காரு. வெந்துட்டு இருக்கேனே. பாருங்க, நேந்திரங்காய் சிப்ஸு நல்லா சூடாக ரெடி ஆகிட்டு இருக்கு தேங்காய் எண்ணெயில்.
இறக்கி விடுங்க. இந்த வீடியோ எடுங்க.
ஆ
மாஸ்டர் மாஸ்டர் இதுதானே.
இது எல்லாம்
சிப்ஸு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, தேங்காய் எண்ணெய், அல்வா, டீ தூள், ஃபுல் டீ தூள் தாங்க இருக்குது. முந்திரி.
கொடம்புளி இங்கே பாருங்க, கொடம்புளி கொடம்புளி இங்கே கொடம்புளி தாங்க ஃபேமஸ்ஸு. வடகம், பாவக்காய் வடகம், ஃபுல் அண்ட் ஃபுல் டீ தூள் தாங்க நிறையா இருக்குது. Chocolates, white chocolate, dark chocolate.
இது வேணும்.
எப்பளே சாக்லேட் பார்த்தோன்னா மயங்கிருச்சுங்க.
வேணும் எங்களுக்கு. சாக்லேட் நல்லா இருக்கும். எனக்கு இது வேணும்.
நல்லா பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க. இது சாக்லேட் கடை, நேந்திர சிப்ஸ் கடை தான். ஆ, கேரளா பஸ் ஸ்டாண்டுங்க.
நாங்க
பஸ்ஸெல்லாம் அளவாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குமுளி பக்கம் தான் போகிறோம். வந்தது வந்து வேறு பக்கம், இப்போ வந்து குமுளி பக்கம் இறங்குறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பலாம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காமிச்சிருக்கோம், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை. அடுத்த வாட்டி வந்து பட்டை மரம், பிரியாணி இலை மரம் அதெல்லாம் காமிப்போம். ஆ
ஆ சாமி
சரி, கிளம்பலாமா?
கிளம்பலாம்ப்பா.
போகும்போதே உங்களை காமிச்சிக்கிட்டே போகிறேங்க.
ஆமாம், இன்னொரு
இருட்டாயிருச்சு, டைமு சல்லு சல்லுன்னு ஓடிடுச்சுங்க. அதனால் சரியாக எதுவுமே பார்க்க முடியலை. அதுக்கெல்லாம் நேரம் வேணும், நிறையா நேரம்.
அப்ப
பயங்கரமாக குளிருதப்பா இந்நேரத்துக்கு. இறங்க இறங்க நல்ல குளிராக இருக்கும் போல.
அதே அப்பா உனக்கு தந்துச்சு.
ஆமாப்பா, அதுக்கு தான் சொன்னேன். இது ஜர்க்கின் போட்டுக்கிறியா?
வேணாம் வேணாம், ரொம்ப குளிர் அடிச்சுக்கிட்டு தான் போட்டுக்கிறேன். சரியான குளிருங்க, சரியான குளிர் அடிக்குது. ஒரு நல்ல வேளை ஜர்க்கின் எடுத்துட்டு வந்தது நல்லதாக போச்சு. இப்போ குளிர் தாங்க முடியல, எப்படி நைட்டெல்லாம் இறங்க போகிறோன்னு தெரியல.
ரொம்ப நேரம் ஆகும்.
இதுக்கு தான் இப்போ சீக்கிரம் இறங்குன்னு சொன்னது. இல்லைன்னா எனக்கு நான் இன்னும் லேட் பண்ணி இறங்கணும்லாம்.
நம்ம இன்னும் நிறைய பார்க்கலாம்னு நினச்சோம், ஆனால் நேரந்தான் கிடைக்கல.
பஸ்ஸுன்னா கூட தெரியும் கிடைக்கலாமா?
அடுத்த வாட்டி வந்து பட்டை, அந்த ஜாதிக்காய் மரம் இதெல்லாம் வந்து காமிக்கிறோம்.
எல்லாம் காட்டு.
இந்த வாட்டி முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை.
ஆமா.
இங்கே பாருங்கள், கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஆனால் குளிர் தாங்க தாங்க முடியலை.
கிளைமேட் சூப்பரா இருக்கா? கிளைமேட் வேற சூப்பரா இருக்கா?
தண்ணி இல்லை, தண்ணி சுத்தமாக இல்லைங்க.
பாருங்களேன், கிளைமேட் சூப்பராக இருக்கு, வியூ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த பனி மூட்டத்தோட செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்க தண்ணி, தண்ணி எப்படி போகுதுன்னு சூப்பராக இருக்குங்க.
வண்டி வரும், வண்டி வரும், சருன்னு வரும். வண்டி ஏறி நில்லு, பின்னாடி ஏறி நில்லு.
ஃபால்ஸு பாருங்க, மூளையில் தண்ணி வருது. எங்கேருந்து வருது பாருங்க, டேம் நிறைஞ்சு வருது தண்ணி.
இன்னொன்று வரும். அந்த டேம் நிறைஞ்சு தண்ணி வரும் பாருங்க. டேம் மேலே இருக்கு, டேம் நிறைஞ்சு வரும்.
எங்கேருந்து வருது பாருங்க,
நல்ல தண்ணி குடிக்க தெரியல.
மேலேருந்து வருது பாய், மேலேருந்து வருதுங்க தண்ணி.
வண்டி வரும், காட்டு.
சூப்பராக இருக்கு. இந்த இடம் தாங்க ஒரு 10 பேர் இறந்தாங்க நியூஸில் போட்டாங்களா, அது இந்த இடம் தாங்க. உண்மையிலே எனக்கெல்லாம் 2 நாளாக தூக்கம் வரல அவங்கள நினச்சி நினச்சி.
அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அவங்க ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும், நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். இந்த இடத்துல தாங்க அவங்க விழுந்தது. இந்த பாருங்க, இங்கே கீழே விழுந்தது.
கொஞ்சம் பக்கத்துல போய் இது எடுக்க வேண்டியது.
இங்கேயாவா விழுந்தாங்க? மரத்தில் குத்தி இங்கே தாங்க அவங்க இறந்தது. உண்மையிலே அவங்கெல்லாம் நினச்சி ரொம்ப ஆத்மா சாந்தி அடையணும் நல்லபடியாக அவங்க. நான்லாம் நியூஸில் பார்த்து பார்த்து அழுகாத குறையாக இருந்தேன். சரிங்க, இப்போ நம்ம கிளம்பலாம். தண்ணி, டேம் தண்ணி
ஆமாம், டேம் தண்ணி இறங்குது கீழே கீழே அப்படியே கீழே காட்டு, அப்படியே போகுது.
கீழே அப்படியே போகுது பாருங்க. பிளேஸ் சூப்பராக இருக்குது. நாளாக ஏறலப்பா சாமி, எனக்கு காய் கால்லாம் நடுங்குது. சரி கிளம்பலாம்.
கிளம்பலாமா?
அந்த 10 பேர் இறந்தது அதை பார்க்கணுன்னு நினச்சேன், இதுக்குதே பார்த்தது.
ஆ, அந்த பாரு, இந்த பவர் ஹவுஸ் அந்த தெரியுது பாரு, அந்த பவர் ஹவுஸ் கரண்ட் எடுக்கிறது அந்த கீழே தெரியுது வச்சா, கட்டடம் கட்டடமாக தெரியுது வச்சா, அதுதான் பவர் ஹவுஸ்.
பவரஸ்ட்டு கரண்ட் எடுக்கிறது.
அந்த பெட் தெரியுது பாரு, நல்லா இருக்கா? இது
அவ இறங்குற கையை கட்டி
வியூ சூப்பராக தெரியும். உண்மையிலே அந்த 10 பேர்லாம் அங்கே அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
என்ன நீ நடுக்கிற? ஏ ரம்யா, நேரம் உட்காருங்கப்பா.
இப்போ நம்ம ஊருக்கு வந்தாச்சு. பிள்ளைகளை கொஞ்ச நேரம் விளாட விடலான்னு வந்திருக்கோம் ஜாலியாக. பாவம் பைக்லேயே சுற்றினது டயர்டாக இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் விளையாட விடலாம் ரிலாக்ஸாக. ஹாய் சொல்லு. இதில் ஏறுமா, இதில் ஏறு, இதில் ஏறு.
ஏறுமா. இப்போ நம்ம குமுளியிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு, நம்ம ஊருக்கு வந்தாச்சு. சரி, பிள்ளைகளை கொஞ்ச நேரம் விளாட விடலான்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் விளாண்டுருக்குங்க. சரி, பைக்கிலே போயிட்டு வந்தது டயர்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் விளாட விடலாம் அப்படின்னு. ஏய் தானியா வேறு இந்த இதில் ஏறு. ஆட்டு. ஏய் என்னை இடிச்சிடாத. டேய் இங்கே வேற உங்கள் அப்பா வேணும்னே பண்ணு. ஏய் சிரிப்பை பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, என்ஜாய் பண்ணிக்கோ. நாளைக்கு வந்து ஸ்கூல் டே. அப்படியே மழை படப்படன்னு வரும் ஸ்கூலுன்னு சொன்னேன். தானியா நீ உட்காருமா, நான் சுற்றி விடவா? விளாடு விளாடு விளாடு. எதில் ஏறணுன்னே தெரில, தட்டு கட்டுறது. வா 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 தனியா தனியா வா வா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரசப்பூரி சாப்பிட வந்திருக்கோம்.
ம் ம் ரசப்பொரி, ரசம் பச்சை கலரில் இருக்குது.
என்னது
ரசம் பச்சை கலரில் இருக்குது.
ரசம் பச்சை கலரில் இருக்கா? ஏதாவது சாப்பிட்டு அப்படியே வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, டயர்டாக இருக்கேன். வா.
ஆமாம்மா.
சாப்பிட்டியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா கேரளாலாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வாய் வளர்ந்து குளிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.